மலர் போன்ற ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் டெட் டிஆர்பி ஆசிரியர் தகுதி தேர்வு, பிஜிடிஆர்பி முதுகலை பட்டதாரி தேர்வுகள் குறித்து ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ அப்கமிங் டிஆர்பி மூலமாக வந்து செட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த செட் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணதுக்கப்புறம் டீச்சர்ஸ்க்கான காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ண போகிறதா சொல்லி டிஆர்பி அப்டேட் கொடுத்துருக்காங்க. டிஆர்பியோட ஒரு அதிகாரி வந்து ஒரு அப்டேட் கொடுத்தா சொல்லி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியாகிருக்கு. ஸோ செட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் பேஸ்ட் தான் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த செட் எக்ஸாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பிஜிடிஆர்பி வேக்கண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு தகவல் வரும் அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறை வட்டாரங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இப்போ செட் எக்ஸாம் ரிலேட்டடாக ஆசிரியர் தேர்வு வாரியம் முக்கியமான அப்டேட் வந்து அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பிஜிடிஆர்பி வரும். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி கண்டக்ட் பண்ணக்கூடிய எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா செட் எக்ஸாம் தான். அதை ஃபஸ்ட்டு கண்டக்ட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு மேலே அப்கமிங் டெட்டு டிஆர்பி ரிலேட்டடான அப்டேட் வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. விரைவில் இந்த தகவலும் வெளியாகும். ஸோ அதன் அடிப்படையில் டிஆர்பி வெப்சைட்டில் இப்போ வெளியான அப்டேட்டு, டிஆர்பியோடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் இப்போ வெளியான அப்டேட்டை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் teachers board, teachers recruitment board. So இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. பிப்ரவரி ஃபோர்டீன் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. State eligible test twenty twenty four. So இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட் எக்ஸாம் ரிலேட்டடாக ஒரு அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி வந்து கொடுத்துருக்காங்க. செட் எக்ஸாமினேஷன் எக்ஸாமினேஷன் என்ன மோடில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ண போகிறோம், என்னென்ன டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு அப்டேட்டை தான் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த செட் எக்ஸாம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி ரிலேட்டடாக அப்டேட் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அந்த வெப்சைட்டு. ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி பாருங்கள். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, மாநில தகுதி தேர்வு செட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான நோட்டிஃபிகேஷன் அன்று மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் மூலம் வெளியிடப்பட்டு இணைய வழியிலாக விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. தேர்வுக்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. அரசாணை டி இரநூத்தி எழுபத்தெட்டு உயர்கல்வித்துறை பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி மாநில தகுதி தேர்வினை ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் யூஜிசி வழிகாட்டுதல் நெறிமுறைகளின் அடிப்படையில் மாநில தகுதி தேர்வு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய தேதிகள் மூலம் சிபிடி மூலம் நடைபெற்று தெரிவிக்கப்படுகிறது. தேர்விக்கா தேர்விற்கான நுழைவுச்சீட்டு, ஹால் டிக்கெட் ஆகியவை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் தேர்வு தேதிகளுக்கு ஏழு நாட்களுக்கு முன்பாக பதிவேற்றப்படும். ஸோ இதில் இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா யூஜிசி வழிகாட்டு நெறிமுறைகள் அடிப்படையில் மாநில தகுதி தேர்வு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் ஆறு, ஏழு, எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் சிபிடி மூலம் நடைபெறும். ஆன்லைன் பேஸ்டாக வந்து நடத்த போகிறாங்க. தேர்வுக்கான ஹால் டிக்கெட் ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட இணையதளத்தில் H T T P S W W dot T R B T N government dot in என்ற தேர்வு தேதிக்கு ஏழு நாட்களுக்கு முன்னதாக பதிவேற்றம் செய்யப்படும். அதனை பதிவிறக்கம் செய்து எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேற்படி நுழைவுச்சீட்டு விண்ணப்பதாரர்களுக்கு தனித்தனியாக அனுப்பப்பட மாட்டாது. ஸோ நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணணும். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட ப்ரெஸ் லிஸ்ட். வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா Manakkar Kalvi Malar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.